தெரியல. ஓகே, நான்காவது ஓசியானா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு கொண்டாட்டம், செலப்ரேஷன். ஓசியானா அப்படின்னா அது ஒரு செலப்ரேஷன், அது ஒரு கொண்டாட்டம், அது ஒரு மகிழ்ச்சி, அது ஒரு ஆனந்தம், அது ஒரு களிப்பு. ஓகே, நம்ம வேத வசனத்தையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அப்படித்தான் இருக்கு. லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் மறுபடியுமாக முப்பத்தி ஏழாவது வசனத்தையும் முப்பத்தி எட்டாவது வசனத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம், வாசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தையும் முப்பத்தி எட்டாவது வசனத்தையும் நம்ம வந்து வாசிக்கலாம். வாசிக்கலாங்களா? அவர் ஒலிவ மலையின் அடிவாரத்திற்கு சமீபமாய் வருகையில் திரளான கூட்டமாகிய சீஷர் எல்லாரும், ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. தாங்கள் கண்ட சகல அற்புதங்களையும் குறித்து சந்தோஷப்பட்டு ஓசியானா என்று ஆர்ப்பரித்தார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா. நான் மறுபடியுமாக அழுத்தமாக அந்த வார்த்தையை படிக்க விரும்புகிறேன். முப்பத்தி ஏழாவது வசனம், முப்பத்தி ஏழாவது வசனத்தை அழுத்தமாக நான் வாசிக்க போகிறேன். திரளான கூட்டமாகிய சீஷர் எல்லாரும் தாங்கள் கண்ட, அனுபவித்த, பெற்ற சகல அற்புதங்களையும் குறித்து தேவனை புகழ்ந்தார்கள். சொல்லுங்க ஓசியானா, ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா. அப்படின்னா அது ஒரு கொண்டாட்டம். ஓசியானா அப்படின்னு மக்கள் சொன்னாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர்கள் கொண்டாடினார்கள், அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். ஹலோ கவனிங்க, நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் இயேசுவை ஏற்றுக்கொண்ட அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செய்த என் நன்மைகளை நம்ம யோசித்து பார்ப்போம் அப்படின்னா, நான் நினைக்கிறேன் சொல்லிக்கிட்டே இருப்போம், ஓசியானா, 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 ஓசியானா. சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா.
ஒரு நாள் இரவு இந்த வார்த்தை நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், தியானம் பண்ணிட்டு இருக்கிறேன், மெடிடேட் பண்ணிட்டு இருக்கேன். அர்த்தங்கள் ஒன்று ஒன்றா படிக்கிறேன், பார்க்குறேன், புரிகிறேன். அந்த டைம் வந்து கரண்ட் வர ஆஃப் ஆயிடுச்சு. தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா. உண்மையாகவே ஆண்டவர் செய்த நன்மைகள், ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் செய்த அற்புதங்கள் சான்ஸே இல்லை. நான் நூறு சதவீதம் நம்புகிறேன், அதற்கு எந்த விதத்திலும் தகுதி இல்லை. சொல்லுங்க ஓசியானா. நான் நினைக்கிறேன் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செஞ்ச நன்மைகளை நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ணவே முடியாதுன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா. ஒரு ஃபேமிலியோட பஸ்ஸில் ட்ராவல் பண்ணேன். அவங்க சென்னையில் ஸ்டார்ட் பண்ண அவ ஆண்டவர் செஞ்ச நன்மையை ஒசூர் போகிற வரைக்கும் தோத்துறான் ஏழு மணி நேரம் நான் ஸ்டாப் பேசுறாவ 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 பேசிக்கிட்டே இருக்கிறாவ. அதுவும் எப்படி பேசினாவ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹலோ எப்படி தெரியுமா ஆண்டவர் என் வாழ்க்கையில் அப்படி செய்த, இப்படி சத்தமா, எதுல பஸ்ல, எப்போ நைட்டு. டிரைவர் திரும்பி திரும்பி பார்க்கிறாரு, எங்கிருந்து தான் இதுங்க வந்து சேர்ந்துச்சு. அவங்க ஜிப்சி மக்கள், அவங்க வெக்கமா மானமா சூடா சொரணைய மண்ணாங்கட்டி. ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா. ஹலோ, நான் நினைக்கிறேன் உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் செய்த நன்மைகளை விவரிக்க முடியாதது. ஆமென். சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா. ஒரு வயசுல நான் சாக வேண்டியவன், நெருப்புல எரிஞ்சு. அஞ்சு வயசுல சாக வேண்டியவன், பதினாறு வயசுல சாக வேண்டியவன், முக்கியமாக இடைக்கிடைக்கு சாக வேண்டியவன் தான். இதில் மூணு முக்கியமானது. ஆனால் ஆண்டவர் ஜீவனோடு வச்சிருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. நான் படித்தது வந்து ரொம்ப குறைவு, நான் பள்ளிக்கூடத்தை தாண்டாதவன். ஆனால் நீங்கள் டிவியில் யூடியூப்பில் பார்க்குற நிறைய பெரிய பெரிய ஊழியர்களுக்கு இப்படி உட்கார வச்சு டீச் பண்ணுறதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சுருக்கிறார். பெருமைக்காக இல்லை.
ஓசியானாவுக்காக. சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா, ஹல்லேலூயா. நான் நினைக்கிறேன் நீங்க சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா அப்படித்தான் நினைக்கிறேன். என்ன முறைக்கிறீங்க? சொல்லுங்க சொல்லுங்க. சரி, இப்போ இதை எப்படி சொன்னா நல்லா இருக்கும்? ஜெபம் அப்படின்னா ஓசியானா, ஓகே. ஆராதனை அப்படின்னா ஓசியானா ஆண்டவரே, ஓசியானாப்பா, ஓசியானா, ஆராதனை. இது வந்து கொண்டாட்டம். இப்போ செலப்ரேஷன், கொண்டாட்டம் அப்படின்னா எப்படி இருக்கும்? இங்கே கிரிக்கெட் பார்க்குற பழக்கம் யாருக்காவது இருக்கா? Okay, very good, super. ஏய், நீங்கள் யாரும் கிரிக்கெட்லாம் பார்க்க மாட்டீங்களா? அப்புறம் கை தூக்கவே இல்லை, மெதுவாக தூக்குற. இங்கிட்ட யாராவது cricket? Very good, super. Football, football, very good, very good, very good. Okay, கிரிக்கெட்டில் யாரை பிடிக்கும்? ஆ, டோனி. ஆ, நம்ம இல்லை, சென்னை சூப்பர் கிங்ஸ். ஓகே, ஃபுட்பாலில் யாரை பிடிக்கும்? ஆ, ரொனால்டோ, ரொனால்டோ, கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவரா? Okay, right, okay. இவரெல்லாம் பிடிக்காதா? நெய்மேன்? நோ, பிடிக்கும். இது அர்ஜென்டினா, மெஸ்ஸி? நோ. எல்லாருமே பிடிக்கும். என்னைய பிடிக்குமே? எல்லாருமே பிடிக்குமா? ஓகே, இப்போ கவனிங்க, கிரிக்கெட் பார்க்குற பழக்கம் முடியவங்க கவனிங்க. இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸும் ஃபைனல் வந்து கடைசியாக குஜராத்தா? போன வருஷம் குஜராத் தான் நினைக்கிறேன். சரி, குஜராத்தை விட்டுருவோம், மும்பையை வச்சுக்கிறோம். ஏன்னா மும்பை சென்னை தான் பரபரப்பாக இருக்கும்ல. ஆமாம், ஓகே. சரி, இப்போ சென்னை மும்பை அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இப்போ கடைசி பால் ஃபைவ் ரன்ஸ் அடித்தா தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ஃபைனலில் வின் பண்ண முடியும். கடைசி பால் ஃபைவ் ரன்ஸ் அடிக்கணும். ஃபோர் அடிச்சிச்சுன்னா ட்ரா, சிக்ஸ் போச்சுன்னா தோத்துறோம், கப்பு சென்னை சூப்பர் கிங்ஸ். இப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க டிவியை. டோனி தான் இப்போ பேட்ஸ்மேன். ஆமாம், ஓகே, லாஸ்ட் பால் தோத்துறேன். என்னது பவுலர் யாரு?
அவன் பேர் என்ன? ஆ, அவன் இப்போ ரிட்டையர்ல, அவன் இப்போ டீம்ல இல்லையே. ஆ கும்ரா, கும்ராவா மும்ரா எவனோ ஒருத்தன். ஓகே, பும்ரா. ஏய் கவனிங்க, இப்போ பும்ரா தான் பவுலர். நான் நினைக்கிறேன் ரொம்ப கஷ்டம் நினைக்கிறேன். என்ன நிறைய சூப்பர் என்ன ஆக்கரா வாக்கரா யாக்கர், ஓகே யாக்கர் பால் போடுறவர். ரொம்ப காலங்களாச்சு அந்த லைன்ல போய். ஓகே கவனிங்க, ஏய் கவனிங்க, இப்போ கடைசி பால் சிக்ஸர் அடிக்கணும், அடிச்சா தேவை என்ன ஆகும்? தோத்துறான். இப்போ கடைசி பால் டோனி போல்ட் ஆயிட்டார். எப்படி இருக்கும்? இதே மாதிரி தான் அமைதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன? ஆமாம் சரி, கடைசி பால் பால் போடுறாவ டோனி சிக்ஸர் அடிச்சிட்டாரு. இப்போ என்ன நடக்கும்? அது செஞ்சு காட்டுங்க. நான் நினைக்கிறேன் கடைசியாக குஜராத்தோட நடந்த அந்த ஃபைனல் மேட்ச்சில் தோத்திரம் சென்னை சூப்பர் கிங் வந்து ஜெயிக்கும் போது நடந்த அந்த காட்சிகள் நான் பார்க்கல, ஆனால் அதுக்கப்புறம் காட்சிகள் மட்டும் பார்த்தேன். தோத்திரம் ஒவ்வொருத்தரும் அப்படி கத்துனா ஆமாவா? என்ன முறைக்கிறிய? ஆமாவா இல்லைங்களா? இப்போ இது வந்து என்னது? ஒஷியான். Yeah, exactly right, absolutely right. இது என்னது? ஓசியானா அப்படின்னா கொண்டாட்டம், செலப்ரேஷன் அப்படின்னா இதை எப்படி சொல்லணும்? என்ன முறைக்கிறீங்க? இதை எப்படி சொல்லணும்? சொல்லுங்க. அப்படி இல்லைங்க, ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா. ஹலோ கவனிங்க, தொண்ணூத்தி ஆறு வருஷம் தோத்து போய் கிடக்கிறாவ, தொண்ணூத்தி ஆறு வருஷம் அடிமைகளாக கிடக்கிறாவ, தொண்ணூத்தி ஆறு வருஷம் எதுவுமே செய்ய முடியாம இருக்கிறாவ. இப்ப இயேசுவை பார்த்த உடனே இவங்களுக்குள்ளார ஒரு பெரிய எழுப்புதல் வருது. தோத்திரம், ஓசியானா. ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா. ஓசியானா அப்படின்னா that means celebration, கொண்டாட்டம். என்ன கொண்டாட்டம்னா, ஹலோ, தோல்வித்தேன், அடிமைத்தேன், ஆனா இயேசு வந்தால் எல்லாம் தலைக்கீழாக மாறும்.
எல்லாம் தலைகீழாக மாறும். இதுவரை அவர் செய்தது இனி அவர் செய்ய போவது. இதுவரை நடத்தி வந்த தேவன் இனியும் அவர் நடத்த வல்லமையுடையவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இம்மட்டும் உதவி செய்த எபனேசர் இனியும் அவர் உதவி செய்ய வல்லமையுடையவராக இருக்கிறார். Hello, what next? அடுத்தது என்ன நடக்கும்? அடுத்தது என்ன நடக்கும்? அது எப்படி இருக்கும்? எப்படி முடியும்? ஹலோ, உங்களுக்கான ஒரே ஒரு வார்த்தை, ஓசியானா. சொல்லுங்க, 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 சொல்லுங்க.